Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைய விசேஷம், அதாவது 6 மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை. நாளைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாள் செவ்வாய்க்கிழமையும் குருவாரம் இந்த மாதிரி நாட்களில் வர்றது சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த வாஸ்து நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 மணியிலிருந்து நாம் ஒரு 11:30 12 மணி வரைக்கும் செய்யலாம். என்னெல்லாம் பூஜை பண்ணலாம், எப்படியெல்லாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யலாம், எல்லாருமே இந்த வாஸ்து பூஜையை செய்யலாங்க. நீங்கள் வாஸ்து பூஜை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேருக்கு இந்த படங்கள் இருக்கும். வாஸ்து படங்கள் வைத்தும் நீங்கள் பூஜை செய்யலாம். படமே இல்லைம்மா நாங்கள் என்ன பண்ணுறதுனாலும் நீங்கள் வாஸ்து பூஜைகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். வாசல் நிலக்கதவு வாசலில் நல்லா சாணமோ இல்லை மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட்டு உங்களால் முடிந்த வாசலுக்கு அலங்காரம், வாசலில் வந்து அழகாக கோலம் போட்டு காவி இட்டுட்டு வாசலில் நீங்கள் பூக்களால் அலங்காரம் பண்ணுங்கள். வாசலில் விளக்கேற்றி வைக்கலாம். அதுக்கப்புறம் மாவிளை தோரணம் இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே உங்களுக்கு வாஸ்து படம் இருந்தால் ஒரு வெத்தலை பாக்கு, பழம், சிவந்த நிறங்களை உடைய கனிகள் ரொம்ப விசேஷம். பூமிக்கு கீழே இருக்கிற கிழங்கு வகை உணவு அது நீங்கள் செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு உருளைக்கிழங்கு, செப்பக்கிழங்கு, கருணைக்கிழங்கு அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற வஸ்துக்களை வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக ஒரு குழம்பு சாதம் மாதிரி செய்யலாம். எப்படி வேணாலும் செய்யலாம். அதையே நீங்கள் தானம் கொடுக்கறதுக்கும் செய்யலாம். இல்லை ஒரு ரொம்ப எளிமையாக ஒரு வேர்க்கடலை பர்ஃபி, அதுவுமே உங்களுக்கு நிலத்துக்கு கீழே விளையக்கூடியது, வாஸ்துக்கு விசேஷம். அதுக்கப்புறம் நீங்கள் அதற்குண்டான ஸ்லோகங்களும் இருக்குது. அதையும் கூட நீங்கள் நிறைய அந்த வாஸ்து பகவான் ஸ்லோகங்களும் சொல்லலாம். அப்படி இல்லாட்டினாக்கா உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த வாசலில் எல்லா வாசலையும் கதவையும் சுத்தப்படுத்தி அதுக்கு ஒரு சந்தன குங்குமம் போட்டு நம்ம சரஸ்வதி பூஜை எப்போ பண்ணுற மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இந்த மாதிரி ஒரு வெத்தலை பாக்கு தேங்காய் வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். அப்படி முடிஞ்சவங்க கூடுதலாக நீங்கள் ஒரு சக்கரை பொங்கலோ பாயாசமோ எதுவோ உங்கள் விருப்பம் எதுவோ அதை செஞ்சுட்டு, எங்களால் இந்த இதெல்லாம் செய்ய முடியாது, கிழங்கு வகை உணவெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பொட்டேட்டோ சிப்ஸு, இல்லை கருணைக்கிழங்கு சிப்ஸு, ஆள்வள்ளி கிழங்கு சிப்ஸு, இந்த மாதிரி சிப்ஸு கூட நீங்கள் வச்சு மற்றவங்களுக்கு அது ஒரு தானமாக கூட நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களையும் செஞ்சுக்கலாம். அந்த வாஸ்து நேரத்தில் நம்ம இந்த தாம்பூலம் தரிக்கும் நேரம் அப்படி எல்லாமும் ஒன்று இருக்கும். அதனால் 9:30 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 11 மணிக்குள்ளே நீங்கள் இந்த வேலைகளெல்லாம் முடிக்கலாம். அந்த நேரத்தில் முடிக்க முடியல, எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, செய்யக்கூடாதா மற்ற நேரத்துலலாம் அப்படி கிடையாது. அன்னைக்கு நாள் முழுவதுமே வாஸ்து நாள் தான். நீங்கள் அதை எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இன்னும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 இலை, வாழை இலையோ வெற்றிலையோ அதை மாதிரி வச்சு 8 விளக்குகள் 8 திசைக்கும் ஏற்றிட்டு நடுவில் ஒரு 4 தீபங்களையும் நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் ஒரு பசுவுக்கோ நாய்க்கோ யாருக்கு வேணாலும் ஒரு உணவு பொட்டலமோ அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த அளவில் இந்த வாஸ்து பூஜைகளை எல்லாருமே செஞ்சு, இந்த வாஸ்து பூஜை செஞ்சால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்ல வீடு மனை இந்த அமைப்பெல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம இருக்கிற வீட்டில் ஏதானும் வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் அதிலிருந்து நமக்கு இது பாதுகாப்பு தரும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா கதவுகளுக்குமே நாம் இந்த சுத்தம் பண்ணி ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கிறத செஞ்சுக்கலாம். இந்த அளவில் இந்த வாஸ்து பூஜையை நாம் செஞ்சு அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழலாம். பொதுவாக வாசப்படியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நரசிம்ம பெருமாள் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். அதனால் நாம் வாசப்படி மேலே காலை வைக்கிறதோ நிற்கிறதோ தலையை வச்சு படுக்கிறதோ அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வாசப்படிக்கு மேலே தான் நம்ம இந்த மஞ்சளெல்லாம் மொழ்கி இருந்தால் யாருமே அதை காலை வைக்க மாட்டாங்க. அதில் நம்ம கோலம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சோம்னாக்கா யாரும் அதை மிதிக்கிறதுக்கும் யோசிப்பாங்க இல்லையா? இதுதான் இதனுடைய தாத்பரியம். அதனால் எப்போவுமே வந்து நரசிம்ம பெருமாள் வாசலில் தான், அதாவது அந்தி நேரம் நரசிம்ம பெருமாளுடைய கதையெல்லாம் உங்களுக்கு அந்த இதில் இருக்குது. இருந்தாலும் அந்தி சாயிர நேரத்தில் வாசப்படியில் வச்சு தான் அவர் வந்து இரண்யகசுபுவை வதம் பண்ணுறதுனால நிலவாசலில் எல்லார் வீட்லேயுமே மகாவிஷ்ணு, அதாவது நரசிம்ம பெருமாள் இருப்பதாக ஒரு ஐதீகம். அதனால தான் நம்ம நிலப்படிக்கு முன்னாடி வாசலில் தாண்டி போய் கொடுக்கணும், வாசலை குறுக்க வச்சுக்கிட்டு நாம் கொடுக்குறதோ வாங்குறதோ செய்யக்கூடாதுன்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நாளைக்கு வாஸ்து நேரம் 9:30லேருந்து 10:30 மணி 10:45 வரைக்கும் இருக்குது. 11:30க்கு கூட நீங்கள் செய்யலாம். நன்றி, வணக்கம்.